இலக்கிய திறனறி தேர்வு. நேற்றைய பதிவில் கேட்கப்பட்ட வினாக்கள். கேட்கிறதா என் குரல் என்ற பாடப்பகுதியில் இடம்பெற்ற 20 வினாக்களுக்கான விடைகள் தற்போது பார்க்கலாம். பூங்காற்றே இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புதுக்கவிதையில் சிக்கி போனேன் வரியை பாடியவர் யார்? தேவக்கோட்டை வா. மூர்த்தி. ஒரு மூலக்கூறு 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். Chlorofluoro carbon. உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்றவர் தொல்காப்பியர். வாயுதாரணை என்ற நூலை எழுதியவர் ஔவையார். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது எழுதியவர் யார்? பலபட்டடை சொக்கநாத புலவர். திசைகளுக்கான காற்றுகளை எழுதுக. வடக்கு திசையில் வீசும் காற்று வாடை எனப்படுகிறது. தெற்கு திசையில் வீசும் காற்று தென்றல் எனப்படுகிறது. கிழக்கு திசையில் வீசும் காற்று கொண்டல் எனப்படுகிறது. மேற்கு திசையில் வீசும் காற்று கோடை எனப்படுகிறது. எந்த திசையில் வீசும் காற்று மழை காற்று எனப்படுகிறது? கிழக்கு திசை. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்று பாடியவர் இளங்கோவடிகள். உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா எத்தனாவது இடம்? இரண்டாவது இடம். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவிற்கான இடம் ஐந்தாவது இடம். வலிமிகின் வழி இல்லை என்று பாடியவர் யார்? ஐயூர் முடவனார். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யார்? ஹிப்பாலஸ். தமிழர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வை கொண்டிருந்தனர். யாழிசை இனவண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை இவ்வரி இடம்பெற்ற நூல் எது? முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டில் தெய்வத்தின் முன் எதை தூவி வழிபட்டனர்? முல்லைப்பூ, நெல். இது கடந்த ஆண்டிற்கான வினாவில் இடம்பெற்ற வினா. கைத்தொழுது இலக்கண குறிப்பு மூன்றாம் வேற்றுமை தொகை. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டில் தொடங்கியது? 2000ஆம் ஆண்டு. கஜா புயலின் பெயர் எந்த நாடு தந்தது? இலங்கை. பெய்ட்டி புயல் பெயர் எந்த நாடு தந்தது? தாய்லாந்து. ஜல் என்பதன் பொருள் என்ன? ஜல் என்பது ஒரு புயலின் பெயர். இந்த ஜல் புயலுடைய பொருள் என்னன்னா 4 பூதங்கள் என்பதாகும். பெரும்பான்மையான வினாக்களுக்கு விடைகள் கண்டிருப்பீர்கள் என நம்புகிறேன். தொடர்ந்து வினாக்களை தேடி படியுங்கள். வாழ்த்துக்கள்.